இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்க ஒரு பெரிய உரிமையை திருட்டுத்தனமா பறிக்கிற ஒரு முயற்சியில இந்த ஒன்றிய பாஜக அரசு வந்து ஈடுபட்டு இருக்குது. பீகார்ல வர நவம்பர் மாசம் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்குது. அதை ஒட்டி வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படின்ற பேர்ல, குறிப்பா S I R சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்ற பேர்ல நம்ம எல்லாருடைய வாக்குரிமை மற்றும் குடியுரிமை இது ரெண்டுத்தையும் பறிக்கிற ஒரு சதி அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் பலரும் வந்து இதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க.
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றங்கள்ல போராட்டம் நடக்குது. உண்மையிலேயே அது ரொம்ப அபாயகரமானதுன்றதை திரும்ப திரும்ப எல்லாம் வலியுறுத்துறாங்க. அதனால அதோட முக்கியத்துவத்தை உணர்ந்து நேரடியாக அதை நம்ம பீகாருக்கே போய் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது பீகாரோட முடிய போறது கிடையாது, இந்தியா முழுக்க நடக்க போறதா தேர்தல் ஆணையமே அறிவிச்சிருக்குது.
போய் வேலையில பாருங்கடா, டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ.
அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டிலையும் நடக்க போறது. அதனால முன்கூட்டியே தமிழ்நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கையை உணர்த்தணும் அப்படின்றதுக்காக
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
ஒரு பெரும் பொருட்செலவுல பீகாருக்கே நேரடியா போய் அந்த களத்துல இருந்து அது உண்மையிலே எதிர்கட்சிகள் சொல்ற மாரி அவ்வளவு அபாயகரமானதா, மக்கள் இப்பவே வந்து அங்க என்ன துயரத்துல இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ட்ரைப்ஸ் மற்றும் அரண்செய் ஊடகம் சார்பா நம்ம போயிருந்தோம்.
இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு எல்லா வண்டிய அமுக்குடா ஆறன.
அரண்செய் ஊடகம் சார்பா தோழர் சதீஷ் நம்ம கூட வந்திருந்தாரு. எதிர்கட்சிகள் பலரும் முன் வச்ச மாரி உண்மையிலே அது ஒரு அபாயகரமான திட்டமா இருக்குது. மீண்டும் வலியுறுத்தி சொல்லிடுறோம், இது ரொம்ப கட்டாயமான வீடியோ, எல்லாரும் முழுமையா பாருங்க. இந்த ஒரு வீடியோ மட்டும் கிடையாது,
என்னடா தேடுற?
இல்ல இன்னொரு அயன் பாக்ஸ காணாமே பாஸ்.
இன்னொரு அயன் பாக்ஸா?
இங்க பாருங்க, ஓட்ட ரெண்டு இருக்கு, அயன் பாக்ஸ் ஒண்ணு தானே இருக்கு, இன்னொன்னு எங்க?
இந்த பீகார் சீரியஸ்ன்ற பேர்ல இன்னும் தொடர்ச்சியா பல வீடியோக்கள் வரப்போகுது. அங்க இருக்கிற கட்சி தலைவர்கள்லாம் கரிகாலன் அவர்கள் பேட்டி எடுத்திருக்கிறார். அந்த பேட்டி வர இருக்கு. நேரடியாக பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸை நேரடியாக பேட்டி எடுத்துட்டு இருக்கோம். அது ஹிந்தியில இருக்கு, டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கோம். அது தமிழ்ல உங்களுக்கு அந்த வீடியோ வரும். இந்த சீரீஸ்ல வர எல்லா வீடியோயும் கண்டிப்பா எல்லாரும் பாருங்க, முழுமையா பாருங்க. முடிஞ்ச
இல்ல என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.